Meenakshi Sundaram புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
ஹேய், என்ன திடீர்னு கோவிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்க?
ஏன் கோயிலுக்கெல்லாம் வரக்கூடாதா?
நோ நோ, நான் அப்படி மீன் பண்ணல.
ஒரு நிமிஷம் ஃபோன் பேசிக்கிறேன்.
ஆ,
ஆ சொல்லு நிம்மி. அப்படியா? 28 தானே? நான் இங்கே தான் இருப்பேன். ஷோர் ஷோர், நான் வராமலையா? கண்டிப்பா வந்துடுறேன்.
என்னவா
கம்மிங் 28 மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சாம்.
அவ லவ் பண்ணிட்டு இருந்தால?
ஆமா, லவ் பண்ண பையனோட மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
என்ன சொல்ற நீ? அவங்க லவ் ஸ்டார்ட் ஆகி 2-3 மந்த்ஸ் கூட ஆகலையே.
சோ what, love பண்ண ஆரம்பிச்சு 2-3 மந்த்ஸ்ல மேரேஜ் பண்ணக்கூடாதா என்ன?
ஆ, அப்படிலாம் இல்ல, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு.
சரி ஓகே, அந்த பையன் நல்ல ஜாப்ல இருக்கான். நிம்மி அந்த பையனை பத்தியும் ஜாப பத்தியும் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிருப்பா. ரெண்டு ஃபேமிலியும் கலந்து பேசி மேரேஜே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ஓ அப்படியா?
என்ன அப்படியா?
நீ தகவல் சொன்ன, நான் அப்படியான்னு கேட்டேன்.
நான் அதுக்கு சொல்லலடா. பையன் நல்ல வேலையில இருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான்னு சொன்ன உடனே நிம்மி பேரண்ட்ஸ் ஓகே சொல்லிட்டாங்க. நிம்மி பேரண்ட்ஸ் மட்டும் இல்ல, மெஜாரிட்டி ஆஃப் பேரண்ட்ஸோட மென்டாலிட்டியே அதுதான். எனக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? அப்பா வேற அடிக்கடி மேரேஜை பத்தி பேசுறாரு. நான் வேற கோர்ஸை முடிச்சிட்டேன். இதுக்கு மேல நான் படிக்கிறேன்னு சொல்லி தள்ளி போடவும் முடியாது. நான் சொல்றது உனக்கு புரியுதா? ஆமா, நீ எப்ப காஃபி ஷாப் ஆரம்பிக்க போற?
ஆ, ஆரம்பிக்கணும். கரெக்டான இடம் அமையணும்ல, பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஹேய், இல்ல இடம் ஓகே ஆனதும் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். You don't worry.
வேற எந்த பிரச்சனையும் இல்லல்ல? ஷாப்பை நீ ஆரம்பிக்கிறதுக்கு உங்க அப்பா சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டாரா?
என்ன நீ இப்படி கேட்டுட்ட? என் அப்பா என்ன சத்தம் போட்டுட்டு இருக்காரு. எதுக்காக தேவையில்லாம வேலைக்கு போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்க, ஷாப் ஓபன் பண்ண சொல்லிட்டாரு. நான் தான் இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும், எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி ஓகே, ரொம்ப லேட் பண்ணாத.
ம்,
இந்த 2-3 மந்த்ஸ்க்குள்ள ஷாப் ஓபன் பண்ற வழிய பாருடா. புரிஞ்சுதா?
புரிஞ்சது. நீ கவலைப்படாத, ஃபீல் பண்ணாத.
ம்.
போலாமா?
<laughs>
என்னாச்சுப்பா?
உள்ளேந்து இழுக்கிறாங்க.
என்னடா சம்மெல்லாம் முடிச்சிட்டியா?
நான் நெக்ஸ்ட் சம்மு போட்டுட்டு இருக்கேன் மம்மி.
வெரி குட், இப்படிதான் இருக்கணும்.
மம்மி, டாடி வந்துட்டாங்க.
வந்துட்டாருல, நீ சீக்கிரம் ஹோம்வொர்க்க முடி, சாப்பிடலாம்.
கங்கா, ஏதாவது ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தியா?
ம், இல்லையே, ஏன் கேக்குறீங்க?
அப்புறம் எதுக்கு பட்டு புடவை, நெக்லஸ், மேக்கப்லாம்?
ஏன் வீட்ல இருந்தா சாயம் போன பழைய நைட்டியை தான் போடணுமா, இல்ல பழைய புடவைய தான் கட்டணுமா? பட்டு புடவையெல்லாம் கட்டிக்க கூடாதா?
ஏய், நான் அதுக்கு சொல்லடி. பிறந்த நாள், கல்யாண நாள், இல்ல வேற ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போறப்ப போட்டுக்கலாம்ல, வீட்டுல இருக்கிறப்ப எதுக்குன்னு தான் கேக்குறேன்.
நீங்க தானே கேட்டீங்க, என்னைக்காவது ஒரு நாள் போட்டுக்கிற பிளவுஸுக்கு 8000 ரூபாய் செலவு பண்றேன்னு. அதான் இனிமே நான் தினமும் இந்த மாதிரி போட்டுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏய், நான் ஏதோ ஒரு கோவத்துல பேசுனதெல்லாம் மனசுல வச்சுட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கியா? வெறுப்பேத்துறியா என்ன?
அதெல்லாம் இருக்கட்டும், கல்யாணத்துக்கு மொய் செய்யணும், பணம் வேணும்னு கேட்டேனே, ஏற்பாடு பண்ணிட்டீங்களா?
ஏண்டி, வேலை முடிஞ்சு வீட்டுக்கு களைப்பா வந்திருக்கேன், ஒரு காஃபி தண்ணி கொடுக்கணும்னு கூட தோணல. பணம் பணங்கிற அப்படி.
தண்ணி. பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்களா?
என்ன ஆச்சு சொல்லுங்க.
கங்கா, நீ உன் சைட்ல இருந்து மட்டும் யோசிக்கிறடி, என் சைட்ல இருந்து கொஞ்சம் யோசி. காலையில நான் வேலைக்கு போகும்போதே என்ன டென்ஷன் பண்ணி விட்டுடுறேன். நீ குடுக்கிற டென்ஷன்ல என்னால வேலையில கான்சென்ட்ரேஷனே பண்ண முடியல. மண்டைக்குள்ள கம்பளி பூச்சிலாம் ஓடுற மாதிரி இருக்குடி. இதனாலேயே ஆபீஸ்ல மேனேஜர்ல இருந்து எல்லார்கிட்டயும் கெட்ட பேர் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். இங்க வந்தா நீ வேற பிரஷர் ஏத்துற.
என்னங்க பேசுறீங்க? வாங்கின மொய்ய திரும்ப செய்யணும். அத கேட்டது குத்தமாங்க? மண்டைக்குள்ள கம்பளி பூச்சி ஊறுது, கரப்பாம்பூச்சி ஊறுதுங்கிறீங்க. சரி, பணம் என்னாச்சு? ஏற்பாடு பண்ணிட்டீங்களா?
இல்ல.
ஏற்பாடு பண்ணலையா? என்னங்க இப்படி சொல்றீங்க? அப்படின்னா கல்யாணத்துக்கு போக வேண்டாமா?
நான் ஏதாவது பண்ணி தொலைக்கிறேன். ஏதோ கடன் கொடுத்தவன் வீட்டு வாசல்ல நின்னு கேள்வி கேட்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்க ஒரு மனுஷன் நான் என்னதான் பண்றது?
சம்பாதிக்க துப்பு இல்ல, ஆனா கோவத்துக்கு மட்டும் குறைச்சல் இல்ல.
என்ன சொன்ன?
ஆ, ஒன்னும் சொல்லல. காஃபி கொண்டு வரேன், குடிச்சிட்டு போங்கன்னு சொன்னேன்.
Mummy, homework finished.
ம். ஹே, சூப்பர்டா,
நான் இன்னொரு சம் போடுறேன் மம்மி.
Good bye. ம். ம். ச்சே, காலையில வைஃப் கிட்ட சண்டை போட்டு போனோமே, ஈவினிங் போய் அவகிட்ட கொஞ்சி பேசி சமாதானப்படுத்தணும்னு கூட தோணலையே இந்த மனுஷனுக்கு. பணத்துக்கு தான் பஞ்சம்னா இங்க ரொமான்ஸுக்கும் பஞ்சமா இருக்கே. ச்சே.
டேய்
டேய் சூப்பரா இருக்குடா.
சூப்பர்ரா.
செம மச்சி.
ஏய் காட்டுற, நானும் பாக்குறேன். ஏய் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குடா. கேமரால சூப்பரா இருக்கு மச்சான். நீ பாருடா.
டேய் புது ஃபோன்ரா. எங்க அண்ணன் நேற்று துபாயில இருந்து வரும்போது கிஃப்ட் வாங்கிட்டு வந்தாரா எனக்கு.
அப்படியா மச்சான், செம்மையா இருக்குடா.
ம்,
இந்த போன் கையில இருந்தாலே கெத்துதான்ல.
சும்மாவா? ரேட்டு தெரியுமா? 1,30,000 ரூபாய்.
1,30,000மா?
டேய் என்னடா சொல்றான்?
சரிடா, நான் கிளம்புறேன்.
டேய் மச்சான் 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 மச்சான், ஒரு நிமிஷம்டா.
என்னடா?
ஒரு 2 நாளைக்கு உன் போனை கொடுக்குறியா?
ஒன்னும் பண்ண மாட்டேன் மச்சான், வச்சிருந்து அப்படியே திருப்பி கொடுத்துருவேன்.
புது ஃபோன்ரா.
அதனாலதான் மச்சான் கேக்குறேன்.
நீ காரணம் இல்லாம கேட்க மாட்டியே, என்ன மேட்ரு சொல்லு. என்னடா யோசிக்கிற? காரணம் சொல்லு, கொடுக்குறேன், இல்லைன்னா கிளம்புறேன்.
அது ஒண்ணும் இல்ல மச்சான், திவ்யாட்ட கொண்டு போய் இதை நான் வாங்கின போனுன்னு காட்டணும், அதுக்குதான் மச்சான்.
எதுக்குடா? ஏன் ஃபோன்ரா? இதை கொண்டு போய் இப்போ உன்னுதுன்னு எதுக்கு பில்டப் கொடுக்க போற?
ஆக்சுவலி திவ்யாட்ட ரொம்ப பணக்காரன்னு சொல்லி வச்சிருக்கேன்டா. அவளும் நம்பிட்டா. காஃபி ஷாப்ல வேலை பார்க்கறது கூட காஃபி ஷாப் ஆரம்பிக்க தொழில் கத்துக்கிறதா சொல்லி வச்சிருக்கேன். அப்பப்போ இந்த மாதிரி பில்டப் கொடுத்தாதான்டா பணக்காரன் என்ன அவ நம்புவா. அதான் கேக்குறேன். டேய் என்னடா யோசிக்கிற? ஃப்ரெண்டு லவ்வுக்காக யாரோ என்னென்னமோ பண்றாங்க, நீ இந்த ஹெல்ப் கூட பண்ண மாட்டியா?
லவ்னு வேற சொல்லிட்ட, முடியாதுன்னு சொல்றதுக்கு மனசு வரல. சரிடா, 2 நாள் இல்லை, நான் ஊருக்கு போயிட்டு வரதுக்கு ஒரு வாரம் ஆகும். அது வரைக்கும் இது உங்ககிட்டே இருக்கட்டும். வந்ததும் திருப்பி கொடுத்துடணும்.
ஆ சரி மச்சான். ஓகே மச்சான், கண்டிப்பா மச்சான். Thanks மச்சான்.
ஃபோன் பத்திரம்டா,
ஓகே மச்சான்.
நான் வரேன்.
ஆஹா, திவ்யாட்ட இதெல்லாம் காமிச்சா என்னென்ன நடக்கும்? ஐயோ, எஸ்.
என்னங்க வேலைக்கு போலையா?
போகணும் லஞ்சுக்கு அப்புறம்.
என்ன பார்த்து பேசுங்க. அப்படி என்னதான் பாத்துட்டு இருக்கீங்க? இது ரொம்ப முக்கியம்.
ஏய், என்னடி பிரச்சனை உனக்கு?
அப்போ
ஒரு மனுஷன் ரிலாக்ஸா இருக்கிறது பிடிக்கலையா உனக்கு?
என்ன பிரச்சனையா? எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குங்க.
இங்க பாரு, உன் மனசுல என்ன ஓடுதுன்னு உள்ள நுழைஞ்சு நான் கண்டுபிடிக்க முடியாது. என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
என் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிருந்தா நான் ஏன் இப்படி கஷ்டப்பட போறேன்? எங்க பெரியம்மா பொண்ணு கல்யாணத்துக்கு போகணும், மொய் எழுதணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்க இன்னும் பணம் ஏற்பாடு பண்ணாம டாம் அண்ட் ஜெரிய பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நாம சரியா மொய் செய்யலன்னா அப்புறம் எங்க சொந்தக்காரங்கெல்லாம் நம்மள பார்த்து சிரிப்பா சிரிப்பாங்கங்க.
ஏய், நான் ஒன்னும் சும்மா இல்ல. எவ்வளோ ட்ரை பண்ண ரெடி பண்ண முடியல.
இப்படி சொன்னா எப்படிங்க? அப்ப கல்யாணத்துக்கு எப்படிதான் போறது?
கல்யாணத்துக்கு போக வேண்டாம்.
அப்ப என்ன பண்றது?
பணம் ரெடி பண்ணிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு நாள் வீட்டுல போய் பார்த்து மொய் வச்சுட்டு வரலாம்.
என்னங்க பேசுறீங்க? என் பெரியம்மா பொண்ணு, நாம கல்யாணத்துக்கு போகாம எப்படி இருக்க முடியும்? இதே உங்க சொந்தக்காரங்க கல்யாணம்னா இப்படிதான் பொறுப்பு இல்லாம பேசிட்டு இருப்பீங்களா?
பொறுப்பு இல்லாமலாம் பேசல கங்கா, பணம் கிடைக்கலங்கிறதுனால பொறுப்பா தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. கல்யாணத்துக்கு போகணும், மொய் வைக்கணும், ரெடி பண்ணுங்க.
புரியாம பேசாத கங்கா, நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், முடியல. ரெடி பண்ணு ரெடி பண்ணுன்னா எப்படி ரெடி பண்றது?
ஏ உங்க அப்பா கிட்ட கேளுங்க. உங்க அம்மாவோட பென்ஷன் பணம்லாம் அவர் தானே வச்சிருக்காரு. அவர்கிட்ட கேக்குறதுல என்னங்க தப்பு இருக்கு? கேட்டு வாங்குங்க.
என்னங்க யோசிக்கிறீங்க?
சரி, அப்பா வரட்டும் கேக்குறேன்.
அண்ணா,
என்ன
மிக்ஸி ரிப்பேர் ஆயிடுச்சு, கொஞ்சம் வந்து பாக்குறியா?
இந்த வீட்ல கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா இருக்க விட மாட்டீங்களே? உங்களுக்குலாம் வேற வேலையே இல்லையா? மனுஷனை கொஞ்ச நேரம் நிம்மதியா விட மாட்டீங்களா? இங்கேயே ரிப்பேர் பண்ற வேலையை வச்சிருவீங்களே. நீ போய் அந்த டூல்ஸ் பேக் எடுத்துட்டு வா.
அப்படியே நிறுத்திங்க. 500 ரூபாய்க்கு சில்லறை இருக்கா? நான் கொண்டு வந்துட்டுமா?
இல்ல இருக்கு சார், கொடுங்க.
இந்தாங்க. Thank you.
சரிங்க சார்.
நந்தா, என்ன நந்தா கடையில் நீ இருக்க, அப்பா எங்க?
அப்பா துணி எடுக்க போயிருக்காரு அங்கிள்.
பரவாயில்ல, படிச்சுக்கிட்டே அப்பாவுக்கு உதவியா இருக்க. உன்ன மாதிரி பசங்க கிடைக்கிறதெல்லாம் உங்க அப்பாவுக்கு பெரிய வரம். அதுக்காக அப்பாவுக்கு சப்போர்ட்டா இருக்கேன்னு சொல்லி படிப்பு கோட்டை விட்டுறாத. நீ என்னைக்கு படிச்சு பெரிய ஆளா ஆறியோ அன்னைக்கு தான் உங்க அப்பா பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைக்கும்.
சரி அங்கிள்.
All the best.
என்னங்க, உங்க அப்பா வராரு, வந்த கையோட கேட்டுருங்க. ஏங்க, நம்ம கல்யாணத்துக்கு போகணும் சொல்லிட்டேன்.
கேக்குறேன்டி, பொறுமையா இரு, வந்து உக்காரட்டும்.
என்னப்பா பிரபு, வெளியிலேருந்து சர்வீஸுக்கு ஆள் வரலையா?
இல்லப்பா,
வீட்லயே ஆர்டரை பிடிச்சிட்ட?
மிக்சி ஓடலன்னு வைஷு சொன்னாப்பா, அதான் நானே பாத்துட்டு
அப்படியா?
இந்தாங்கப்பா.
இருக்கேன்.
ஆமா, தேங்க்யூம்மா.
கேளுங்க.
இருடி, கொஞ்சம் பொறுமையா இரு. அப்பா,
சொல்லுப்பா.
பா, உங்ககிட்ட ஒண்ணு பேசணும்.
ஆ
பா நில்லுங்கப்பா. பா எங்க போறீங்க? நான் உங்ககிட்ட பேசணும்ப்பா. பா, என்னாச்சு இவருக்கு? எதுக்கு இவ்வளவு அவசரமா போயிட்டு இருக்காரு?
தெரியல.
அங்கிள்,
பதட்டமா போறாரு. அப்பா, என்னப்பா சுந்தரம் சார் பதட்டமா போறாரு?
தெரியலப்பா, நானும் கேட்கலான்னு நினைச்சேன், அதுக்குள்ள போயிட்டாரு.
டேய், மனுஷன் தனியா போறாரு, போய் என்னன்னு கேள், போ போ.
ஆ சரிப்பா. Uncle, uncle.
Uncle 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 uncle, இங்க வாங்க அங்கிள், இங்க வாங்க.
என்னப்பா?
என்னாச்சு அங்கிள், ஏன் இப்படி டென்ஷனா போறீங்க?
ஒண்ணும் இல்லப்பா, விடு.
அங்கிள் அங்கிள், நீங்க இப்படி டென்ஷன் ஆகி நான் பார்த்ததே இல்ல அங்கிள். என்ன விஷயம் சொல்லுங்க, நான் போய் பாக்குறேன்.
கடவுள் இருக்காரு குமாரு.
ஐயோ அங்கிள், நான் நந்தா.
இவன் வேற நிலைமை தெரியாம.
அங்கிள்.
ஏன்பா இங்கேயா இருக்க நீ?
என்ன சார் ஏதாவது மறந்து வச்சிட்டீங்களா ஆட்டோல?
நான் எதுவும் மறக்கல, நீ தான் மறந்துட்ட.
நான் மறந்துட்டனா? என்ன சார் சொல்றீங்க?
நான் 500 ரூபா கொடுத்தேன், நீ பாக்கி சில்லறை கொடுத்தல்ல?
நான் கரெக்டா தான் சார் கொடுத்தேன்.
இல்லப்பா, சரியா கொடுக்கல.
என்ன சார் சொல்றீங்க? நான் கரெக்டா தானே சார் கொடுத்தேன். உழைச்ச காசு ஓட்டுனா போதும் சார் எனக்கு. நான் அப்படிலாம் ஏமாத்த மாட்டேன் சார்.
நீ ஏமாத்திட்டேன்னு நான் எப்ப சொன்னேன்? நீ ஏமாந்து போயிட்டியோ அப்படிங்கிற பயம்தான் எனக்கு.
என்ன சார் சொல்றீங்க?
நீ பாக்கி சில்லறை கொடுக்கும்போது 350 ரூபா கொடுக்கணும். ஆனா இங்க பாரு, 450 ரூபா கொடுத்துருக்க. நான் வீட்டுக்கு போய் எண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது 100 ரூபா கூட இருந்தது. அதை திருப்பி கொடுக்கறதுக்கு தான் உன்னை தேடி அலையிறேன். இந்தாப்பா ஒரு 100 ரூபா.
சார் காலையில இருந்து சாப்பிடல சார், பசியில கவனிக்கல சார். தேடி வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நீ உழைச்ச பணம் எங்கேயும் போகாது. நீ சாப்பிடாம கூட கஷ்டப்பட்டு சம்பாதிச்சல்ல, அதான் உனக்கே வந்துருச்சு. ஓகே, இந்த பார், மிச்சம் 350 ரூபா. ஒருவேளை இந்த 100 ரூபாயை நான் உங்ககிட்ட திருப்பி கொடுக்காம போயிருந்தேன்னா ரொம்ப வருத்தப்பட்டிருப்பேன்ப்பா. அப்படி நடக்காம காப்பாத்தின கடவுளுக்கு நான் நன்றி சொல்றேன்.
ரொம்ப நன்றி சார்.
இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. பட்டமா வா நந்த போலாம்.
வாங்க சார்.
அங்கிள், இதுக்காகவா இவ்ளோ கஷ்டப்பட்டு வந்தீங்க? என்கிட்ட சொல்லிருக்கலாமே.
உங்ககிட்ட சொன்னா அந்த ஆட்டோக்காரரை அடையாளம் கண்டுபிடிச்சிருவியா?
என்ன அங்கிள், 100 ரூபாய்க்காக போய்?
என்ன 100 ரூபான்னு இவ்வளவு சாதாரணமா சொல்லிட்ட? அந்த 100 ரூபாய்க்கு தானே அந்த ஆட்டோ டிரைவர் வெயில்ல வண்டி ஓட்டுறாரு. ஏன் உங்க அப்பா 100 ரூபா சம்பாதிக்க 5 துணி தேய்க்க வேண்டியிருக்குது. நல்ல வேளை அந்த டிரைவர் ஆட்டோல வரும்போது யாருக்கிட்டயோ போன்ல சொல்லிட்டு இருந்தாரு, இன்னும் சாப்பிடல, சவாரியை இறக்கி விட்டுட்டு போய் தான் சாப்பிடணும்னு. அதனாலதான் அவரை பிடிக்க முடிஞ்சுது. இத பாரு நந்தா, அடுத்தவன் உழைச்சு சம்பாதிச்ச பணத்துல ஒரு பைசாக்கு கூட நாம் ஆசைப்படக்கூடாது.
அங்கிள், உங்களை எனக்கு தெரியும்னு சொல்லிக்கிறதுல ரொம்ப பெருமையா இருக்கு அங்கிள்.
ஏய், இது சாதாரண மனுஷனுடைய அடிப்படை குணம். இதுக்கு போய் என்ன இவ்வளவு பாராட்டிக்கிட்டே வா போலாம்.
என்ன ஐயா பதட்டமா போனீங்க?
அது
அப்பா, ஆட்டோக்காரர் சில்லறைய கொடுக்கும் போது தவறுதெல்லாம் 100 ரூபாய் சேர்த்து கொடுத்துட்டாரு. அதை திருப்பி கொடுக்க தான் ஆட்டோக்காரரை தேடி வேகமா போனாரு.
ரொம்ப பெரிய மனுஷ ஐயா உங்களுக்கு.
சண்முகம், அடுத்தவங்க காசு தவறுதலா ஒரு ரூபா வந்தா கூட சில பேர் அதை அதிர்ஷ்டம்னு நினைப்பாங்க. அது அதிர்ஷ்டம் இல்லை, பாவம். அந்த பாவத்தை சேர்க்க கூடாதுன்னு தான் பதறி போய் அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டு வந்தேன். இதை போய் பெரிய விஷயமா சொல்லிட்டு இருக்க.
சரிங்க.
சுந்தரம்,
அடடே ராமநாதா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
என்ன சர்ப்ரைஸ் திடீர்னு?
நீ நல்லா இருக்கியா?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன், நீங்க?
சுகபிரம்ம மகரிஷி அருளால ரொம்ப நல்லா இருக்கேன். என்ன ராமநாதா, பார்த்து எவ்வளவு நாளாச்சு? தம்பதி சமேதரா வந்திருக்க, ஏதாவது விசேஷமா?
என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம்.
அப்படியா?
நீ தான் வந்து தாலி எடுத்து கொடுத்து கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்கணும்.
ரொம்ப சந்தோஷம், நிச்சயமா வரேன். நான் வேற உங்களை வெளியில நிக்க வச்சே பேசிட்டு இருக்கேன். உள்ள வாங்க.
வா.
வாமா,
ம்.
வாங்க வாமா.
ஏங்க, இவன் அந்த ஃப்ராடு தானே?
அந்த ஃப்ராடு தான். வா. டேய், ஏண்டா இங்கே ஃப்ராடு தனம் பண்ண வந்துட்டியா? உன்னை இன்னுமா வேலையை விட்டு அனுப்பாம வச்சிருக்காங்க. டேய், இந்த வீட்லயும் ஃப்ராடு தனம் பண்ண வந்திருக்கியா?
அங்க வாஷிங் மிஷின், இங்க மிக்சியா? இவனுக்கு இதே தான் வேலை போலங்க. நம்ம பத்திரிக்கை வைக்க போற வீட்ல எல்லாம் கரெக்டா வந்து இந்த ஃப்ராடு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கான். அது எப்படிங்க?
அதான் எனக்கு புரியல. ஏம்பா சுந்தரம், உனக்கு மிக்ஸி சர்வீஸ் பண்றதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? இவன் ஒன்னா நம்பர் ஃப்ராடு. வீடு விடாப்ப ஏமாத்துறதையே பொழப்பா வச்சிருக்கான்.
ராமநாதா, என்ன சொல்ற?
நேத்து நாங்க இன்விடேஷன் கொடுக்கறதுக்கு எங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருந்தோம்பா.
ஆ
அப்ப வாஷிங் மிஷின் சர்வீஸ் பண்ண வந்த இந்த ஃப்ராடு என்ன பண்ணா தெரியுமா? வாஷிங் மிஷினுக்குள்ள ஏதோ ஒரு காயின் விழுந்திருக்குப்பா. அதை எடுக்க 100 200 கேட்கலாம். ஏதோ ட்ரம் போயிடுச்சுன்னு இந்த ஃப்ராடு 10,000 ரூபாய் கேட்டிருக்கான்பா. அப்ப அவங்களும் என்னன்னு தெரியாம சரி 10,000 ரூபாய் தரேன்னு ஒத்துக்கிட்டாங்க. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள 10,000 ரூபாய் ஆட்டைய போட பாத்திருக்கான் ஃப்ராடு பையன்.